R C B அணியின் வெற்றி கொண்டாட்ட விழாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்த நிலையில் அம்மாநில அரசுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் சரமாரி வினா எழுப்பியுள்ளது.
I P L தொடரின் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற பெங்களூரு அணி வீரர்களுக்கு கர்நாடக தலைநகர் பெங்களூரு சின்னசாமி திடலில் நேற்று பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அப்போது ஆர் சி பி அணி வீரர்களை வரவேற்க சின்னசாமி திடல் அருகே திரண்ட கட்டுக்கடங்காத ரசிகர்களால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பதினோரு பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கை தாமாக முன்வந்து அம்மாநில உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துள்ளது. விசாரணையின் போது விசாரணை மேற்கொள்ள தனியாக குழு அமைக்கப்பட்டுள்ளது எனவும் நீதி விசாரணைக்கு ஆணையிடப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசு சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது விதான் சௌதா மற்றும் சின்னசாமி திடல் என ஒரே நேரத்தில் இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தியது ஏன் என வினா எழுப்பிய உயர்நீதிமன்றம் அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன என்பது குறித்து விரிவான விடையளிக்க கர்நாடக அரசுக்கு ஆணையிட்டு விசாரணையை வரும் பத்தாம் நாளுக்கு ஒத்திவைத்துள்ளது.